ஆ, ஏழை விவஸ்தை கிட்டவனே.
ஏ ஆயா, அதுதான் அங்க வச்சுக்கணும். எங்க வந்து ஏதாச்சும் விவஸ்தை கெட்டவனாச்சுன்னா மூக்குல குத்தி போடுவோம் பார்த்துக்கோ.
வீட்டுக்குள்ள ஜேலுமே கிண்ணாம விவஸ்தை கெட்டவனு சொல்லாம நல்ல கெட்டவனு சொல்ல முடியும்? லூசு பயல. நில்லுல, என் மகனை கூட்டு வரேன்.
ஏ யாரன்னா கூட்டு வா ஐயா, நான் பார்த்துக்கிட்டேன், ஓடு.
ஏன் முனியாண்டி எங்களே இருக்க?
ஹம், இந்த ஆயாவுக்கு வேற வேலை இல்லை. கிட்டோ ட்ரை.
Okay, touch shocking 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 shocking, going going going, shocking shocking shocking, mission success. ஏழை முனியாண்டி எங்களே இருக்க சொல்லலே, வயிறு வேற கலக்குது. ஏழை முனியாண்டி, ஏழை முனியாண்டி, ஏழை ஏட்டையா எங்க வாழை. சொல்லுங்க ஐயா. அந்த கட்டப்பாவை திறந்து விட்டியா? இன்னைக்கு ரிலீஸ் பண்ணணும், திறந்து விட்டுரு தெரியா? ஆ சரிங்க சார். இந்த கட்டப்பாவுக்கு எப்படியாச்சும் விதத்தில் தேடி வந்து வசை. அடுத்து இது ஓகே சரி. யாராவது ஹாரன் அடி அடின்னு அடிச்சே கிடக்காங்க. இந்த காரு
பாஸ் நமக்குள்ள என்ன பாஸ், வாங்க உள்ளே ஏறுங்க பாவம்.
இதுக்கு எப்படி பின்னாடி திருப்பி வச்சிருக்க?
பாஸ் ஒன்றும் இல்லை பாஸ், உள்ள நீங்கள் கரெக்டாக வர்றதுக்காண்டி எப்படி வச்சிருக்கேன் பாஸ்.
ஆ சரில. பத்திரகாளி உங்க வீட்டுக்கு இன்னைக்கு வந்து திருடணும். ஆ ஆ ஓட்டலாம் வண்டிய.
இன்னைக்கு ராத்திரி போய் எப்படியாச்சும் அங்க போய் அந்த முட்டை எடுத்துட்டு வந்துரு.
Okay boss. ஆத்தாடி
ஆத்தாடியா? யாராவது?
ஆத்தே.
அச்சச்சோ, இந்த பத்திரகாளி குடும்பத்துல ஒருத்தி இந்த பொண்ணு தானே. அச்சச்சோ, வேண்டாம் வேண்டாம். அச்சச்சோ, என் ரோபோட்டு.
சிஸ்டம் கரெக்டாக slave landing. Thank you sir.
ஏய்
B
C
C இல்லை அங்கிள், சி.
ஏய் பத்திரகாளி மவளே,
சொல்லுங்க ரோபோட் முட்டை.
இன்னும்னா என்ன உனக்கு தெரியுமா?
தெரியுமே, நல்லாவே தெரியுமே. மேலே ஊஞ்சல்லேருந்து பறந்துட்டு இருந்தேன்னா அப்போமே உங்களை பார்த்து உங்க முன்னாடி வந்து அந்த ரோபோட் மேலே விழுந்து ரோபோட்டை ஒம்பாக்கி விட்டுட்டேன். எப்படி முட்டை எடுக்க வருவீங்க? வந்தாலும் அடி வாங்கிட்டு போவீங்க.
இந்த ரோபோட்டை சரி பண்ணறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
அப்படியா? என்னன்னா இந்த சிப்பை சரி பண்ண அஞ்சு செகண்ட் ஆவாரா?
இந்த சிப்பு, ஏ இந்த சிப்பை மட்டும் நீ தரலன்னா உன்ன
என்ன பண்ணுவீங்க அங்கிள்?
ம்.
ஊ நானும் கடை கேட்க விட்ட சில வருவோம். ஏய்
ஆத்தே ஆய்
அச்சோ
அ, அ, ஓ அ, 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 அ.
அங்கிள் பெட்டு வரட்டா?
ஏ பாப்பா உனக்கு விட மாட்டேன். அ, ம்.
ஏ
சொன்ன மண்டை.
இப்போ இந்த சயின்டிஸ்ட் எங்க என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும்.
வேற என்ன பண்ணிட்டு இருப்பான்? வாக்கு வாக்குன்னு வாந்தி எடுத்து படுத்துட்டு கிடப்பான். அடுத்து கடலும் சேர்ந்து வெளியே வந்துரும். பத்திரகாளி நீ இதோட காளி.
பஸ் இன்னைக்கு நம்ம பத்திரகாளி வீட்லயே பஸ் திருட போறோம். ஆமாடா டிக்லஸு டே கிரைண்டரு, இன்னைக்கு சூப்பரா எல்லாத்தையும் எடுறா பிடிச்சற ஓடே.
டேய் டேய் நில்லுங்கடா, நானும் வரேன்.
பாஸ் டுன்டு நண்டி லட்டு கடையை விட்டுட்டு டைனோசர் முட்டை கடையை உருவாக்கியிருக்கா பாஸ். எவ்வளோ பெரிய முட்டை பாருங்க, அதையும் கூண்டில் போட்டு அடைச்சி வச்சிருக்கா பாஸ்.
ஆமாலே வாங்கலே, இந்த முட்டை எடுத்து நம்ம சாப்பிட்டுரும் பறிச்சி.
ஆமா பாஸ், லாபத்துக்கு தேவையில்லை பாஸ். பாஸ் முட்டை தள்ளி போயிட்டு பாஸ்.
ஏய் நில்லுலே, நான் தொடுறேன். ஆ ஆ டேய் கிரைண்டரு டிக்லஸ் ஏடா காபாடிகளா.
பாஸ் பாஸ் டிக்லஸ் என்ன வந்துட்டு இந்த வரேன். எம்மம்மா எம்மே என்ன பாஸ் தொட்டா சாக்கடிக்குது, எலும்பு முடிய மாட்டேக்கையா.
என்னடா இது பால் சுத்துற சவுண்ட் தான் கேக்கு. எம்மா மண்டை, எம்மாடி மண்டை.
பாஸ் எனக்கு அடிக்கி பாஸ், எனக்கு மேல இருந்து அடிக்கி பாஸ்.
டேய் என்னடா இது ஷீல்டு மாதிரியா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. டேய் டேய் என்னடா மேல போறோம். டைம்.
எல்லாரும் மூஞ்ச முடிக்குங்க. கிட்டு முன்னாடி போய் நில்லு போ.
ஆ சரி. முட்டை பொரிய போறு, முட்டை பொரிய போறு. முட்டை கீசோட சத்தம் கேக்குது. பின்னாடி திரும்பி எல்லாரும். பொரிச்சிட்டா? ஆ, முட்டை பொரிஞ்சிட்டு. ஆனா என்ன ஆனா ஊனா பேசிட்டு இருக்கீங்க? பாக்கும். ஆ, ஆ, என்ன பார்த்துட்டா? அண்ணா அண்ணா. ஏய் ஜாலி. எனக்கு எங்க அப்பா மூஞ்ச பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அதான் அப்படியே மாத்தி வச்சிட்டேன். இப்போ ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்த்ததுனால நான் மாட்டிக்கிட்ட பங்கு. அண்ணா நீங்க ஏன் கூட வரணும்? இல்லனா நானும் உங்க கூட நிறைய நாள் இருந்திருக்கேன். நீங்க ஏன் கூட வரணும்? என் புருஷன் வந்திருக்கான்.
வாங்கள் வாங்கள், உள்ளே போய் வையுங்கள் போங்கள்.
சரிங்க அரசரே.
<laughs> இந்தா வருகிறேன்.
சாமி நல்ல நேரம். உப்பும் நல்லா மொட்டை அடிச்சு காது குத்தி பியார வைங்க. ஆ ஏ தம்பி, நல்ல பியார வை. ஆ சரி. பட்டு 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 பேர வச்சாச்சு. பட்டுனா பேரு, டக்குனு எல்லாருமே வைங்க.
ஏலே டக்குன்னு அந்த ரோபோட்டையும் வந்து கிட்டியும் கூட்டுவாங்களே, அவங்க காலகட்டத்துக்கு கூட்டு போக வேண்டாமா? டக்குன்னு கூட்டுவாங்க. ஏமா இன்னும் என்னம்மா செய்துட்டீங்க? டக்குன்னு வாங்கம்மா. ஏ ரெண்டு பேரும் குறுங்கள உள்ள.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். பை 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 பை.
ஏமா வீடியோவே முடிஞ்சிட்டு பாய் பாய், போயிட்டு வாங்க, எபிசோடு முடிஞ்சிச்சு.
அடி போடு அடி போடு அடி போடு அடி போடு. எதுக்கு இவன் எப்படி கத்துறான்?